கடன் வாங்கியிருந்தா அதை வந்து இறந்துட்டாங்க அவங்க. அந்த கடனை வந்து அவங்க மகன்கிட்டயோ இல்லை அவங்க கணவர்கிட்டயோ கொடுக்கலாமா? இதை பத்தி தயவுசெய்து நீங்க விளக்கம் கொடுங்க.
இவங்க வந்து இவங்களுடைய தாயார் இடத்துல கடன் வாங்கி இருக்கிறாங்க. தாயார் மூத்தா போயிட்டாங்க. இப்ப இந்த கடனை எப்படி அடைக்கிறது? அந்த அவங்களுடைய கணவர், அதாவது தன்னுடைய தந்தை இடத்திலோ அல்லது பிள்ளைங்க வாரிசுதாரர்கள் ஆம்பளை பிள்ளைங்க இருப்பாங்கல்ல, மத்த தன்னுடைய சகோதர இடத்திலேயோ அந்த கடனை கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. கடனை பொறுத்த வரைக்கும் அது கண்டிப்பாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. நான் வந்து கடன் வாங்கி விட்டு நான் மரணித்திருந்தால் அந்த பணத்தை கொடுப்பது யார் மீது கடமையாகுமோ? நான் கடனை வாங்கிட்டு நான் இறந்துட்டேன், இந்த பணத்தை யாரு கொடுக்கணும்? என் புள்ள கொடுக்கணும். என் இடத்துல வாப்பா வாங்கிட்டு இறந்துட்டாரு, அவர் மறுமையில குற்றவாளியா இருக்கக்கூடாது, அதனால நான் அந்த பணத்தை தர்றேன்னு அடைக்க வேண்டிய பொறுப்பு என் பிள்ளைங்க இடத்துல வரும், அல்லது என்னுடைய மனைவி இடத்துல கூட வரும் அந்த பொறுப்பு. என்னுடைய வாரிசுதாரராக என்னுடைய சொத்துக்களை யார் வந்து வாரிசாக பெறுகிறார்களோ அவர்கள் அந்த கடனை அடைக்கணும். அதே மாதிரி எங்க வாப்பாவோ எங்க உமாவோ கடனை வாங்கிட்டு மரணிச்சிருந்தா அந்த கடனை திரும்ப பெறுகிற அதிகாரமும் எனக்கு தான் வரும். யார் அந்த சொத்துக்களை வாரிசாக பெறுகிறாங்களோ அவங்க கையில கொண்டு போய் கொடுத்துட்டா சம்பந்தப்பட்டவர்கள் கையில கடனை திரும்ப அடைத்ததாக ஆகிவிடும். அந்த அடிப்படையில இப்ப இவங்க வாங்குறது இவங்களுடைய தன் தாய் இடத்துல வாங்கி இருக்கிறாங்க. இந்த கடனை யார்கிட்ட கொண்டு போய் அடைக்கிறது என்று சொன்னால் இவங்களே வாரிசுதாரராக தான் இருக்கிறாங்க. இவங்களும் மகள் என்ற அடிப்படையில தாயுடைய சொத்துல இவங்களுக்கு பங்கு இருக்குல்ல, இப்ப வாரிசுதாரராக தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கும் அந்த கடனை வைத்துக் கொள்வதற்கான உரிமை ஒரு கோணத்துல உண்டாகும். ஆனா முழுசா இவங்க வச்சுக்க முடியாது. இவங்க என்ன பண்ணணும்னா தன்னுடைய தந்தையையும் தன்னுடைய மற்ற சகோதரர்களை அழைச்சி, இது மாதிரி அப்பா உமா இடத்துல வாங்கின தொகை இவ்வளவு ரூபாய் வாங்கியிருக்கிறேன், 1 லட்ச ரூபாய் நான் வாங்கியிருக்கிறேன், இந்த 1 லட்ச ரூபாயை நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி உமா வஃபாத் ஆயிட்டாங்க, கொடுத்திருந்தா யார் யாரெல்லாம் எப்படி பிரிச்சிருப்போம், அது மாதிரி நம்ம இதை பிரிச்சுக்குவோம். உமா கையில 1 லட்ச ரூபாய் நான் உசுரோடு இருக்கும்போது கொடுத்திருந்தா அதை கையில வைத்திருக்கும் போதே தாயார் மரணித்திருந்தா என்ன நிலைமை? அந்த 1 லட்சத்துல ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் தந்தைக்கு போகும், ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் மகனுக்கு போகும், ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் வாங்கிய கடன் வாங்கிய மகளாக இவங்களுக்கு வரும். அந்த கணக்கை உட்கார்ந்து பேசி உங்களுடைய தந்தை, உங்களுடைய சகோதரர்கள், இன்ன பிற சகோதரிகள் அவர்களோடு சேர்ந்து அமர்ந்து உட்கார்ந்து பேசி கழிச்சு விட்டுருவோம்னு சொல்லி எல்லாரும் முடிவெடுத்தால் நீங்க யாருக்கும் கொடுக்க தேவையில்லை. இல்ல நீ அம்மாட்ட வாங்கினதை கொடுத்து தான் ஆகணும்னு உங்க சகோதரர்களும் உங்களுடைய தந்தையும் உங்களிடத்துல கேட்டால் உட்கார்ந்து பேசி யார் யாருக்கு என்ன பங்கு வருமோ அந்த பங்குகளை சம்பந்தப்பட்டவர்கள் கையில பிரித்து கொடுத்து விடலாம். அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட.